ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyயில் நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னென்னா, கடல் சிப்பி இருக்கு இல்லையா, அதை இன்றைக்கி நம்ம கிரேவி மாதிரி பண்ணிக்கோம். அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 3, அதாவது நமக்கு அந்த டிஷ் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் நான் வந்து சேர்த்துக்கிறேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தனி மிளகாத்தூள் இது. இதை சிம்லேயே வச்சுட்டு பாத்திரம் தண்ணி இருக்கும் தெரியுமா, தண்ணியெல்லாம் சூடாக போன உடனேயே சிம்மில் வச்சுட்டு மிளகாத்தூளை சேருங்க. நல்லா ஹீட் ஆயிடுச்சு பாத்திரம் அப்படின்னா மிளகாத்தூள் சேர்த்த உடனே மிளகாத்தூள் கரிஞ்சிரும். அதனால லைட்டாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு சிம்லேயே வச்சுட்டு வறுத்தீங்கன்னா மிளகாத்தூள் இந்த மாதிரி கலர் மாதிரி கிடைக்கும் நமக்கு. இந்த டைமில் மிளகாத்தூளை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இதில் நம்ம ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆல்ரெடி வறுத்து வச்சுட்டோம். இப்போது தேங்காவை வறுத்துருக்கோம். கூடவே 2-3 சின்ன துண்டு பட்டை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 கிராம்பு, ஒரு 10 போல் மிளகு, இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கணும். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அது பெருஞ்சீரகம் இருக்குல்லையா அது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இது கூட சேர்த்து வறுக்கும் போதே நமக்கு தேங்காய் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். தேங்காவை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து நம்ம வந்து டிஷ் செய்யறதுக்கு நான் தேவையான பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சாச்சு. நம்ம எந்த பாத்திரத்தை செய்கிறோமோ அதை வச்சாச்சு. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து நார்மலாகவே ஊற்றிக்கோங்க, ரொம்ப அதிகமாகலாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் வேண்டாம், நம்ம ஆல்ரெடி சேர்த்ததுனால ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போது நான் வந்து ஒரு 2 கைப்பிடி நிறையா சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்குறேன். இதை பார்க்கும்போது உங்களுக்கு பெரிய வெங்காயம் மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக கிடைக்கும். சம்டைம்ஸ் கிடைக்கும், எப்பவும் கிடைக்காது. கிடைக்கிற டைம் வாங்கி யூஸ் பண்ணிப்போம். ஆனால் இது வந்து நமக்கு அந்த வாசனை, அந்த சின்ன வெங்காயம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் நமக்கு கிடைக்கல, நம்ம ஊர்களில் கிடைக்கிற மாதிரி ஒரு 2 கைப்பிடி நிறைய சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எறா, கனவா, இந்த சிப்பி, இதுக்கு எல்லாத்துக்குமே நான்வெஜ் ஏதாவது சிக்கன் மட்டன் எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த கிளாஸியாக இந்த வெங்காயம் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணாமல் எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இஞ்சியும் பூண்டும் இடித்து, அதாவது பேஸ்ட்டை ஆட் பண்ணாமல் இடித்து சேர்ப்பாங்க. அது ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ பச்சை அந்த பூண்டு பச்சை வாடை எல்லாமே போனதுக்கு அப்புறமா நான் வந்து சிப்பியை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட சேனலில் ஆல்ரெடி சிப்பி வந்து எப்படி வேக வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். நான் அதை வேணால் அதோட லிங்க்கையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
நம்ம சிப்பியை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து பரட்டி விட்டாச்சு. அதில் பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு வரோம் நமக்கு. நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுனால அதில் உப்பு எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி இந்த சிப்பி வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் அது வந்து ட்ரை அந்த வறுவல் மாதிரி எடுத்திருப்போம். இதை வந்து ஒரு செமி கிரேவி மாதிரி, இதுக்கு வந்து தொட்டுக்கு எதுவுமே வேண்டாம், அந்த கிரேவி மட்டுமே வச்சு வர சாப்பாட்டை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரசாரமாக செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்தாச்சு. இனி நம்ம வறுத்து வச்சுருக்கலாம் மிளகாத்தூள், அந்த மிளகாத்தூளை உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தேவையான அளவுக்கு தான் வந்து வறுத்து வச்சுருக்கேன். நம்ம அதிகமாக வறுத்து வச்சிட்டோம்னு சொன்னால் அதோட ஃப்ளேவர் போயிடும். அதனால் நான் எனக்கு தேவைப்படும் போது வறுத்து எடுத்துப்பேன். இப்போ பாருங்கள், சேர்த்துட்டேன். இந்த மாதிரி எதுக்காக வறுத்து சேர்க்குறோன்னா அதோட வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதோட கலர் வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வந்து பரட்டி விட்டாச்சு. நம்ம ஆல்ரெடி வந்து வறுத்து வச்சுக்கூட தேங்காவை தண்ணி சேர்க்காம நல்லா வந்து கொர கொரனி, ரொம்ப பேஸ்ட்டு ரொம்ப பவுடராக வேணும் நல்லா கொஞ்சம் கொர கொரனே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எதுவுமே சேர்க்கல. நம்ம இன்றைக்கி கிரேவி ஒரு லைட்டாக ஒரு கிரேவி மாதிரி பண்ண போகிறோமே தவிர ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் சாப்பிடும்போது அந்த அதாவது சிப்பி, நாங்கள் தோடுன்னு சொல்லுவோம், அந்த சிப்பி இல்லாமல் அந்த வெறும் தேங்காவை சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அரப்பு நாங்கள் சொல்லுவோம். அந்த கிரேவியில் இருக்க அந்த பீஸ் எதுவுமே இல்லாமல் வெறும் கிரேவி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணியை வந்து மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி இவ்வளோ தான், இதுக்கு வந்து தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணதை வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக பண்ணியிருப்போம். இது வந்து கொஞ்சம் கிரேவியாக பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து வறுத்த மல்லித்தூள், வீட்டிலே பொடிச்ச மல்லித்தூள் இது. நம்ம மசாலா சேர்க்கக்கூடிய மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா ஹோம்மேட் மசாலா தான். நம்ம வேறு ஸ்பைசஸ் எதுவுமே ஆட் பண்ணல. ஆல்ரெடி சோம்பு, கிராம்பு, நல்ல மிளகு, ஏலக்காய், பட்டை எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். அந்த தேங்காயில் அரைச்சி சேர்க்கும்போது வாசனை சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது கரம் மசாலா அந்த மாதிரிலாம் சேர்க்காம இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டைம் ஆகாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அந்த சிப்பியை வந்து வேக வச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா தேங்காய் எல்லாமே நம்ம வறுத்தான் வச்சுருக்கோம். ஓரளவுக்கு முக்கால்வாசி நமக்கு வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அந்த டிஷ் ரெடி பண்ண வந்திருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் ஆகாது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா என்னக்கிட்ட கேட்டால் ஒரு 50 மினிட்ஸுங்கிறது அதிகமான டைம் தான். பாருங்கள், இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் காரத்தையும் உப்பையும் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், ஏன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுனால. இவ்வளோ தான் நம்ம சூப்பராக நம்மளுடைய சிப்பி கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிப்பி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கண்டிப்பாக பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். லைக் mussels, அதோ மசில்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.